செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. கொடூர மழை காரணமாக ஒரு சில மாவட்டங்களில் ரெட் அலர்ட்டும், ஒரு சில மாவட்டங்களில் ஆரஞ்சு அலர்ட்டும், ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கான எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதனால் நாளை வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வரப்போகிறது. நம்ம சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா போன வாரத்தில் வந்து 3 நாட்கள் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வந்தது. அதே போல் நாளையும் நிறைய விதமான மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது வெளியாகும் அப்படின்ற ஒரு தகவலுடன் நம்ம வந்திருக்கோம். ரொம்ப ஹாப்பியான நியூஸ் தான். அதாவது பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டங்களில் கனமழையானது வெளுத்து வாங்க போகிறது, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் நாளை விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். விடுமுறை வரக்கூடிய மாவட்டம் உங்கள் மாவட்டமாக கூட இருக்கலாம். அதனால் வீடியோவை தயவு செய்து கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இன்று வந்து கனமழை பெய்யக்கூடிய மாவட்டம், அதாவது அதி கனமழை பெய்யக்கூடிய மாவட்டம் மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம். இந்த மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா நாளை வந்து அதி மிக கனமழையானது பொழியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களை நாளை வந்து அதி கனமழையானது பொழியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ விடுமுறை வரக்கூடிய மாவட்டம் என்னது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். குறிப்பாக தென் மாவட்டங்கள் தான். மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய கரூர், நாகை, திருச்சி, சேலம், தர்மபுரி, புதுச்சேரி மற்றும் காரைக்கால்லையும் பார்த்தீங்கன்னா மிக கனமழையிலிருந்து அதி கனமழையானது வெளுத்து வாங்கும். இதன் காரணமாக நாளை இந்தந்த மாவட்டத்தை, அதாவது இப்போ நம்ம சொன்ன மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதிகமாக இருக்குன்னு சொல்கிறது உறுதியாக விடுமுறை வரும். ஏன்னா நம்ம போன வாரத்தில் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்கள் விடுமுறை வந்தது. அதே போல் இந்த வாரமும் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான விடுமுறையை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். குறிப்பாக தென் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மழையானது தீவிரமடையும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். அதன்படி அடுத்தடுத்து மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா விடுமுறை வரும். ஸ்டில் now உங்கள் மாவட்டங்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. பார்ப்போம் எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி செல்லக்குட்டீஸ், நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.